நான் கோபி. எனக்கு இப்போ அம்மா அப்பா யாரும் இல்லை. அதாவது சுருக்கமாக சொன்னால் நான் ஒரு அழகான அனாதை. நான் 5 வயது சிறுவனாக மதுரை பக்கம் ஒரு குக்கிராமத்தில் இருந்த போது கிராமத்தில் இருந்து பக்கத்து டவுனில் சில முக்கியமான பொருட்களை வாங்கி கொண்டு வருவதாக கூறி 2 சக்கர வாகனத்தில் சென்ற இருவரும் பொருட்களை வாங்கி கொண்டு திரும்பி வரும் வழியில் ஒரு வளைவில் திருப்பத்தில் எதிரே கட்டுப்பாட்டை இழந்து வேகமாக வந்து கொண்டிருந்த லாரி மோதிய விபத்தில் இருவரும் அந்த இடத்திலேயே பரிதாபமாக இறந்துவிட்டார்கள். நான் அந்த நேரத்தில் என் சிறு வயது நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்த காரணத்தால் நான் மட்டுமே உயிர் தப்பினேன். ஆனால் ஏன் தப்பிக்க வைத்தான் கடவுள் என்று நினைக்கும் அளவுக்கு அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள் என்னை நிலை குலைய வைத்தது. எங்கள் பெற்றோரின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட பிறகு நான் துக்கம் தாழாமல் துடித்து கொண்டிருந்த போதே நெருங்கிய உறவினர்கள் அனைவரும் மெதுவாக தங்கள் வேலையை பார்க்க கிளம்பி செல்ல ஆரம்பித்தனர். அன்று முதல் நான் அனாதை ஆனேன். என் பெற்றோர்கள் இருவரும் உயிரோடு இருந்த காலத்தில் என்னை வாழ வைத்தது போல இறந்த பிறகு கூட அவர்கள் இறப்பதற்கு காரணமாக இருந்த விபத்தை ஏற்படுத்திய லாரியின் ஓனர் கொடுத்த பணத்தின் மூலம் வாழ வைத்தனர். அதில் கூட சொந்தக்காரர் ஒருவர் என்னுடைய சிறு வயதையும் அறியாமையையும் பயன்படுத்தி கிடைத்த பணத்தில் அவருடைய தேவைக்கேற்ப பணத்தை எடுத்து கொண்டு மீதமிருந்த பணத்தை என்னோட பெயரில் ஒரு வங்கியில் பிக்சட் டெபாசிட் செய்து விட்டு என்னை ஒரு கவர்மெண்ட் பள்ளியில் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டார். நாங்கள் இருந்தது வாடகை வீடு என்பதால் அதை ஓனர் மற்றோர் குடும்பத்திற்கு வாடகைக்கு விட்டுவிட்டார். ஆரம்பத்தில் அம்மா அப்பா இருவருமே இல்லாமல் துக்கத்தில் சாப்பிடக் கூட தோன்றாமல் எதையோ பார்த்து கொண்டே நாட்களை கடத்தினேன். அதன் பிறகு மெதுவாக என்னை போன்ற பெற்றோரை இழந்த அங்கே தங்கியிருந்த மற்ற மாணவர்களை பார்த்து என்னை நானே தேற்றிக் கொண்ட போதிலும் சாப்பிட சொல்லி வற்புறுத்தி சாப்பிட வைக்க கூட யாரும் இல்லை என்பதைக் கண்டு இன்னும் கொஞ்சம் சோர்ந்து போனேன். அதன் பிறகு மெதுவாக என்னை நானே தேற்றிக் கொண்டு சுயம்புவாக எழுந்து நிற்க ஆரம்பித்தேன். சரி, கதைக்கு போறதுக்கு முன்னாடி நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சிக்கோங்க. வாங்க கதைக்கு போவோம். 10 வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்டத்தில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றேன். அதனால் கவர்மெண்ட் என்னை ஊக்கப்படுத்தி நான் ஆசைப்பட்ட கம்ப்யூட்டர் பிரிவில் எனக்கு படிக்க வாய்ப்பு கொடுத்தது. 12ஆம் வகுப்பிலும் நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைந்தேன். அடுத்து என்னுடைய மார்க்கை பார்த்து ஒரு தனியார் கல்லூரி அவர்களாகவே தங்கள் கல்லூரியில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிக்க இலவசமாக சீட் கொடுத்தார்கள். கூடவே அவர்களின் கல்லூரி விடுதியில் கூட இலவசமாக சேர்த்து கொண்டனர். நானும் அவர்கள் கல்லூரிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் நன்றாக படித்து இன்டர் காலேஜ் காம்படிஷனில் ப்ராஜெக்ட் ஒர்க் அது இதுவென்று எல்லாம் சேர்ந்து நான் செய்த ப்ராஜெக்ட் ஒர்க் மூலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்தேன். மேலும் படிக்கும் காலத்திலேயே ஒரு மொபைல் கடைக்காரருடன் நட்பு ரீதியிலான ஏற்பட்ட பிரான்ஷிப் அந்த நபரின் உதவியுடன் மொபைல் சாதனங்கள் சர்வீஸ் பண்ணவும் கற்றுக்கொண்டேன்.
கற்ற பிறகு எனக்கு கிடைத்த ஓய்வு நேரங்களில் அவருக்கு ஒத்தாசையாக நானும் மொபைல் சாதனங்களை சர்வீஸ் செய்து கொடுத்தேன். அவர் அன்பாக கொடுத்த தொகையில் ஒரு சிறிய தொகையை மட்டுமே வாங்கிக் கொண்டேன். கல்லூரி முடியும் தருவாயில் சென்னையில் பிரபலமான கம்ப்யூட்டர் நிறுவனம் நடத்திய நேர்முக தேர்வில் வெற்றி பெற்று கல்லூரி படிப்பு முடிந்ததும் என் 21வது வயதில் சென்னையில் தாம்பரம் பக்கத்தில் உள்ள அந்த நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் பணிக்குச் சேர்ந்தேன். சிறு வயதிலேயே அழகாக நல்ல வெள்ளை நிறத்துடன் இருப்பேன். வளர வளர இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் மெருகேற்றம் அடைந்தேன். வாலிபன் ஆகி கல்லூரியில் படிக்கும் போது அது கோஎட் காலேஜ் என்பதால் என்னுடன் படித்த மாணவர்களின் பணத்தையும் மீறி என்னுடைய தோற்றத்தை வைத்து நிறைய பெண்களை என்னை காதல் செய்யும் அளவிற்கு தோற்றத்தை கடவுள் எனக்கு கொடுத்து இருந்தான். ஆனால் எத்தனை பேர் சுற்றி சுற்றி வந்தாலும் என் மனம் என்னுடைய அம்மா அப்பா போல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்ததால் பல பெண்கள் ஏன் எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்த லெக்சரர் கூட கேம் விளையாட கூப்பிட்டும் நான் திடமாக மறுத்துவிட்டேன். அதற்காக அவர்கள் என்னை கேம் விளையாட தெரியாதவன் என்று என்னை குற்றம் சுமத்தி விட்டு சென்ற போதிலும் நான் எதை பற்றியும் கவலை கொண்டதில்லை. அது நல்லவர்களுக்கு உலகம் கொடுக்கும் பட்டம் என்று நினைத்து கொண்டேன். அதனால் என்னுடைய கொள்கையை மாற்றிக்கொள்ளவும் இல்லை. தாம்பரம் பக்கத்தில் வேலை கிடைத்ததும் ஆரம்பத்தில் ஒரு ஆண்கள் விடுதியில் தங்கி இருந்து வேலை செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் அங்கே கிடைத்த உணவும் வெளியே ஹோட்டல் சாப்பாடும் கொஞ்சம் உடலுக்கு ஒத்துவரவில்லை என்பதால் ஒரு வீட்டின் மாடியில் வாடகைக்கு குடிபோனேன். அந்த வீட்டில் கணவன் மனைவி இருவருமே 45 வயதை கடந்தவர்கள் தான். கணவனுக்கு 50 முதல் 52 வயது இருக்கலாம். அவருடைய மனைவிக்கு 45 முதல் 48 வயது இருக்கலாம். ஒரேயொரு பெண்ணும் திருமணம் முடிந்து வெளிநாட்டில் இருப்பதாக சொல்லிக் கொண்டார்கள். கணவன் பக்கத்து டவுனில் ஒரு ஆயில் மண்டியில் கணக்காளர்கள் வேலை செய்து வந்தார். பகலில் பெரும்பாலும் அவர் வீட்டில் இருப்பதில்லை. இருவருமே பொழுதுபோக்கிற்காக கூட பெரும்பாலும் மாடிக்கு வருவதில்லை. அந்த அம்மா மட்டும் எப்போதும் துணிகளை காய போடவும் காய்ந்த துணிகளை எடுக்கவும் மட்டும் மாடிக்கு வந்து செல்வாள். நான் அந்த நேரத்தில் அந்த அம்மாவுடன் எதுவும் பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்வதில்லை. முற்றுப்புள்ளி. அந்த அம்மா மட்டும் ஏதாவது பேச வேண்டும் என்ற கடமைக்கு என்ன சமையல் வேலை எப்படி இருக்கிறது என்று ஏதாவது ஒன்றிரண்டு வார்த்தைகள் பேசி விட்டு செல்வார்கள். நானும் அதற்கு பதிலாக ஏதாவது பேசி விட்டு என் வேலைகளை கவனிப்பேன். நானும் என்னால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒன்றை சமைத்து சாப்பிட்டு விட்டு காலத்தை ஓட்ட ஆரம்பித்தேன். 2-3 மாதங்கள் நன்றாக சென்று கொண்டிருந்தது. அப்படியே நார்மலாக சென்றால் எப்படி என்பதை போல அதன் பிறகு மெல்ல மெல்ல சோதனை காலம் ஆரம்பமானது.
நான் 3 ஷிப்டுகளில் எந்த ஷிப்டுக்கு வேலைக்கு போனாலும் என்னுடைய உடலை கட்டமைப்புடன் வைத்துக் கொள்வதற்கு தினமும் எக்ஸர்சைஸ் செய்து கொள்வது வழக்கம். ஆரம்பத்தில் ஏதோ ஒன்றிரண்டு வார்த்தைகள் மட்டுமே பேசிவிட்டு சென்று கொண்டிருந்த வீட்டுக்கார அம்மா அதன் பிறகு மெதுவாக என்னுடன் பேசும் அவளது நேரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பித்தாள். சாயங்காலம் நான் வீட்டில் இருந்தால் காய்ந்த துணிகளை எடுக்க வரும் போது வீட்டில் வந்து சேரில் அமர்ந்து கொண்டு நேரத்தை கடத்த ஏதாவது ஒன்றை பேச வேண்டும் என்பது போல பேசிக்கொண்டே இருந்தாள். அப்படித்தான் ஒருநாள் பக்கெட் நிறைய துவைத்த துணிகளை தூக்கி கொண்டு மாடி வந்து, தம்பி கொஞ்சம் இந்த துணிகளை காயப்போட ஹெல்ப் பண்ணேன் என்று சொல்லி கேட்க ஆரம்பித்தாள். ஒரு நாள் என்னை கேம் விளையாட கூப்பிட்டாள். எனக்கு மிகவும் பயமாக இருந்ததால் நான் வேறு வழியில்லாமல் ஒரு 6 மாதம் வரை பெங்களூரில் இருக்கும் இதே நிறுவனத்தின் கிளைக்கு மாறுதல் வாங்கிக் கொண்டு ஹவுஸ் ஓனரிடம் எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைத்து இருக்கிறது, நான் ஒரு வாரத்தில் கிளம்ப வேண்டும் என்று கூறினேன். அந்த அம்மா என்னை நம்பவில்லை என்பதை அவளுடைய பார்வையில் இருந்து தெரிந்து கொண்டேன். ஆனால் ஹவுஸ் ஓனர் சரிப்பா, ஆனால் திடீரென சொன்னால் அட்வான்ஸ் பணத்தை எப்படி திருப்பிக் கொடுக்க முடியும்? எப்படியும் 3 மாதங்கள் வரை டைம் வேண்டும் என்றார். நானும் பணம் போனால் கூட பரவாயில்லை என்று நினைத்து கொண்டு சரி என்று சொல்லி விட்டு அங்கிருந்து தப்பித்து ஓடி வந்து விட்டேன். அங்கே பெங்களூருக்கு போனால் வானெலிக்கு தப்பிக்க நினைத்து நேரடியாக நெருப்பில் குதித்தது போல அங்கே பலவிதமான பெண்கள் கேம் விளையாட நினைத்தார்கள். இதில் வெள்ளி சனி ஞாயிறு 3 நாட்களும் பப்பில் ஆண் பெண் அனைவரும் குடித்து விட்டு தான் வீட்டுக்கு போவாங்க. ஒரு கட்டத்தில் நான் 6 மாதத்தில் சுவற்றில் அடித்த பந்து போல் வேகமாக மீண்டும் சென்னைக்கு திரும்பி வந்தேன். இந்த முறை தாம்பரத்தில் இருந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் தூரத்தில் ஹவுசிங் புரோமோட்டர்ஸ் கட்டி விற்பனை செய்து கொண்டிருந்த 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் அடங்கிய தனி வீடு ஒன்று என்னுடைய ரசனைக்கு ஏற்ப இருந்தது. புரமோட்டர்ஸ் அந்த வீட்டிற்கு 45 லட்சம் கேட்டனர். அந்த 8 ஏக்கர் பரப்பளவில் கிட்டத்தட்ட 50 வீடுகள் கட்டியதில் நான் போன சமயத்தில் கிட்டத்தட்ட 5-6 வீடுகள் மட்டுமே விற்பனை ஆகியிருந்தது. நான் அவர்களிடம் பேரம் பேசியதில் கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபாய் குறைத்து ரிஜிஸ்ட்ரேஷன் அவர்கள் செலவிலேயே செய்து கொடுக்க ஒப்புக்கொண்டார்கள். நான் வேலை பார்த்த என்னுடைய சம்பளம் கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சம் சேர்ந்து இருந்தது. மீதம் தேவையான பணத்திற்கு என்ன செய்வது, லோன் ஏதாவது போடலாமா என்று யோசித்தேன். அப்போது தான் என்னுடைய அம்மா அப்பா மறைந்தாலும் எனக்காக விட்டு சென்ற பணம் ஞாபகத்திற்கு வந்தது. அந்த நேரத்தில் அந்த தூரத்து உறவினர் கொடுத்த பிக்சட் டெபாசிட் பத்திரத்தை எடுத்துக்கொண்டு வங்கிக்கு சென்றேன். 12 வருடங்களுக்கு முன் 15 லட்சம் டெபாசிட் செய்திருந்த பணம் இன்று கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபாய் சேர்ந்திருந்தது.
கண்களில் நீர் வழிய அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டை என் பெயரில் புக் செய்து கொண்டேன். அதன் பிறகு நான் என்னோட சொந்த செலவில் மாடியில் ஸ்விம்மிங் அறை ஒன்றையும் குளித்து முடித்துவிட்டு ரெஸ்ட் எடுப்பதற்காக மாடியில் ஒரு ரூமையும் கட்டினேன். அக்கம் பக்கத்தில் எதிர் வீட்டில் யாராவது பார்த்தால் ஸ்விம்மிங் அறை வெளியே தெரியாத அளவுக்கு மாடியில் சுற்றி சுவர் எழுப்பிக் கொண்டேன். மேலே திறந்த வெளியாக இயற்கையை ரசிக்க விட்டுவிட்டேன். நான் அங்கு குடியேறியபோது இரண்டு பக்கங்களிலும் 10 10 வீடுகள் கட்டப்பட்டு இருந்தது. ஆனால் அந்த தெருவில் நான் மட்டும் தான் குடியேறி இருந்தேன். மற்ற வீடுகள் விற்பனை ஆகாமல் சும்மா தான் இருந்தது. பக்கத்து தெருக்களில் அங்கங்கே ஒரு சில வீடுகளில் ஆட்கள் குடியேறி இருந்தனர். என் வீட்டுக்கு கடவுள் மேல் பாரத்தை போட்டு நானே குடியிருக்க ஆரம்பித்தேன். தனிமை எனக்கு பழக்கப்பட்ட ஒன்று என்பதால் அது எனக்கு பெரிதாக எந்தவொரு பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. வேலை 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 விட்டால் வீட்டிற்கு வந்து ஏதாவது எனக்கு பிடித்த ஒன்றை சமைத்து சாப்பிட்டு விட்டு இஷ்டம் போல ஆனந்தமாக உறங்குவது, ஸ்விம்மிங் செய்து குளிப்பது, எக்ஸர்சைஸ் செய்து உடம்பை மெயின்டைன் செய்வது என்று நாட்கள் சென்றன. 6-7 மாதங்கள் கழித்து ஒரு 50 வயது மதிக்கத்தக்க ஒருவர் என்னுடைய வீட்டிற்கு எதிர் வீட்டை வாங்கிக் கொண்டு குடி வந்தார். அவர் என்னை வெளியே எங்காவது பார்த்தால் அவராகவே என்னிடம் வந்து பேசினார். ஆரம்பத்தில் நான் அவரை கண்டு கொள்ளாமல் கடமைக்கு ஏதாவது பேசி விட்டு என்னுடைய வேலையை மட்டும் கவனித்தேன். ஆனால் காலப்போக்கில் அவரும் என்னைப் போலவே ஒண்டிக்கட்டை என்று தெரிய வந்தது முதல் நானும் அவருடன் கொஞ்சம் நட்புடன் பேச ஆரம்பித்தேன். அவர் உதவியால் தான் எனக்கு ஒரு அழகான அன்பான பெண் மனைவியாக வந்திருக்கிறாள். அவள் மூலம் தற்போது எனக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள். நானும் 2 குழந்தைகள் போதும் டீ என்று சொல்லி பார்த்து விட்டேன். அவளோ நாம 2 பேரும் ஒரு டஜன் குழந்தைகள் பெத்துக்கலாம். இப்படிப்பட்ட மனைவி கூடவே ஒரு அழகான அத்தை மாமா மச்சான் அவருடைய மனைவி என்று ஒரு அழகான உறவினர் கூட்டமும் அமைந்தது. சரி, கேம் விளையாட்டு எப்படி நடந்தது என்பதை எனக்கு இப்போது அவசரமாக வேலைக்கு செல்ல வேண்டும். வேலையை முடித்து விட்டு வந்த பிறகு சொல்கிறேன். நானும் பக்கத்து வீட்டு நபரும் நண்பர்கள் ஆன கதையே பெரும் கதைதான். பக்கத்து வீட்டு நண்பர் முதல் முறையாக அந்த வீட்டிற்கு வந்து குடியேறிய விஷயம் கூட எனக்கு அப்போது தெரியாது. அந்த அளவுக்கு நான் உண்டு என் வேலை உண்டு என்று இருப்பேன். அன்றைய தினம் எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. அது ஒரு புதன்கிழமை முகூர்த்த நாள். எனக்கு காலை ஷிப்ட். அன்றைய தினம் ஆபீஸில் கூட உடன் வேலை பார்க்கும் கொலீக் ஒருவனுக்கு திருமணம் நடந்தது. நானும் கூட போய் அட்டெண்ட் செய்து விட்டு வேலைக்கு சென்றேன். வேலை முடிந்து ஈவினிங் வந்து பார்த்தால் எதிர் வீட்டில் வாழை மரங்கள் 2 நடப்பட்டிருந்தது.
சீரியல் பல்ப் போடப்பட்டிருந்தது. நானும் பெரிதாக ஆர்வமில்லாமல் ஏனோதானோ என்று கவனித்தேன். அந்த வீட்டில் பெரிதாக யாருடைய நடமாட்டமும் இருப்பதாக தெரியவில்லை. நான் கவனிப்பதைக் கண்ட ஒருவர் குடுகுடுவென அந்த வீட்டிலிருந்து வெளியே ஓடி வந்தார். வந்தவர் கையில் ஒரு கிளாஸ் இருந்தது. என்னிடம் வந்தவர், சாரி, 2 நாளைக்கு முன்னாடி தான் வீட்டை வாங்கி எல்லா பொருட்களையும் வாங்கி செட் பண்ணினேன். காலையில் தான் குடியேறினேன். தூரத்து சொந்தக்காரங்க 1-2 பேரு மட்டும் தான் வந்தாங்க. அவங்களும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிளம்பி போனாங்க. உங்களை காலையிலேயே கூப்பிடணும்னு நினைச்சேன், பட் அதுக்குள்ள நீங்க டியூட்டிக்கு கிளம்பி போயிட்டீங்க. அதான் சாப்பாடு எடுத்து கொண்டு வந்தேன் என்றார். ஆளை பிளேஸாக கவனித்து பார்த்தேன். என்னை விட குள்ளமாக சராசரியான உயரத்தில் இருந்தார். மாநிறம் வயிறு ஓரளவுக்கு நன்றாகவே தொப்பை போட்டிருந்தது. மண்டையின் முன்னாலும் நடுவிலும் முடிகள் இல்லாமல் சைனிங்காக சொட்டையாக மொசைக் தரை போல் இருந்தது. பின் பகுதியிலும் காதோரத்திலும் கொஞ்சம் முடிகள் இருந்தது. அதுவும் வெள்ளையாக மாறி இருந்ததை டை அடித்து கருப்பாக காட்டி இருக்கிறார் என்று தெரிந்தது. நானும் கடமைக்கு அவரை பார்த்து சிரித்துவிட்டு அவர் கொடுத்த சாப்பாடை வாங்கி thanks என்று சொல்லி தட்டை அவரிடம் கொடுத்து விட்டு வீட்டுக்குள்ளே சென்று விட்டேன். அவர் நான் ஏதாவது பேசுவேன் என்று எதிர்பார்த்து இருந்தாரோ என்னவோ தெரியவில்லை, லேசாக முக வாட்டத்துடன் அவருடைய வீட்டிற்கு போய்விட்டார். அதன் பிறகு 2-3 வாரங்களில் நான் வெளியே வேலைக்கு செல்லும் போது டியூட்டிக்கு போறீங்களா என்று கேட்பார். எங்கே வேலை பார்க்கிறீங்க, என்ன வேலை பார்க்கிறீங்க, எவ்வளவு சம்பளம், டியூட்டி டைம் என்ன என்று ஏதாவது பேசுவார். நான் அவர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்வேனே தவிர அவரை பற்றி எதுவும் கேட்டுக்கொண்டதில்லை. 3 வாரங்களுக்கு பிறகு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையன்று லீவ் என்பதால் 10 மணிக்கு தூக்கத்திலிருந்து எழுந்தேன். சரி, கடையில் ஏதாவது சாப்பிட்டு விட்டு மதியத்துக்கு மட்டன் எடுத்து கொண்டு வந்து சமைக்கலாம் என்று நினைத்து ஷார்ட்ஸுடன் வெளியே வந்து என்னுடைய பல்சரை கிளப்பலாம் என்று நினைத்து வண்டியை காம்பவுண்ட் விட்டு வெளியே எடுத்தேன். அந்த நேரத்தில் பக்கத்து வீட்டு நண்பர் வேகவேகமாக என்னை நோக்கி வந்தார். வந்தவர், தம்பி, உனக்கு இன்னைக்கு மதிய சாப்பாடு என்னோட வீட்டுல தான். எதுவும் பேசி மறுக்காமல் 1 மணிக்கு வந்து சேருங்கள் என்று சொல்லி விட்டு நான் பதில் பேசும் முன்பே அவருடைய வீட்டிற்கு போய்விட்டார். திரும்ப வண்டியை வீட்டுக்குள் தள்ளி கேட்டை சாத்தி விட்டு உள்ளே வந்த எனக்கு இந்த மனுஷன் ஏன் இப்படி டார்ச்சர் பண்றார்? அவர் வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு கூட தெரியாது. பெரிதாக பழக்கம் இல்லாத இன்னொருவர் வீட்டில் போய் எப்படி சாப்பிடுவது என்று எனக்கு நானே புலம்பிக் கொண்டே நேரத்தை கடத்தி கொண்டிருந்தேன். ஆனால் சரியாக 1 மணிக்கு அவர் சொன்ன நேரத்திற்கு நான் அங்கே போகாததால் அவரே என் வீடு தேடி வந்து நான் வேண்டாம் என்று மறுத்தும் கூட உங்களுக்கும் சேர்த்து செய்துவிட்டேன்.
நீங்கள் வரவில்லை என்றால் எல்லாம் வேஸ்டாகி விடும். தயவு செய்து வந்து சாப்பிட்டு விட்டு போங்க தம்பி என்று வற்புறுத்தி அழைக்கவும் நானும் அதற்கு மேல் மறுத்து பேச முடியாமல் அவருடன் கிளம்பி போனேன். அவருடைய வீட்டிற்குள் போனதும் லேடிஸ் யாராவது வந்தால் அறிமுகம் இல்லாத அவர்களிடம் எப்படி நடந்து கொள்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டே நுழைந்த எனக்கு அங்கே லேடிஸ் யாரும் இருப்பதாக தெரியவில்லை. ஆச்சரியத்துடன் வீட்டில் லேடிஸ் யாரும் இல்லையா சார் என்று கேட்டேன். அவரும் லேசாக சிரித்து கொண்டே வீட்டுக்காரி கடவுள் கிட்டே போய் சேர்ந்து கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. ஒரேயொரு பெண், அவளுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு தான் கல்யாணம் பண்ணி வைத்தேன். அவள் அவளோட புருஷன் கூட அமெரிக்காவில் இருக்கிறாள் தம்பி என்றார். அதை கேட்டதும் எனக்கு மனசுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. சரி, நீங்க எங்கே ஒர்க் பண்றீங்க என்று கேட்டேன். அவரும் லேசாக சிரித்து கொண்டே இப்போதாவது என்னை பற்றி ஏதாவது கேட்கணும்னு தோணுச்சே என்று சொல்லிக் கொண்டே என் பெயர் சுந்தர் என்று சொல்லி அவர் ஒரு பிரைவேட் காலேஜ் பெயரைச் சொல்லி அந்த காலேஜில் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஹச்ஓடியாக பணி புரிவதாக சொன்னார். அது ஒரு பிரபலமான காலேஜ் தான். இங்கிருந்து டூ வீலரில் போனால் ஒரு 20 முதல் 30 நிமிடங்கள் வரை ஆகலாம். மேலும் நான் அவரிடம் புதிதாக இங்கே வீடு வாங்கி கொண்டு வந்திருக்கிறீர்களே, இவ்வளவு நாளும் இங்கே தான் வேலை பார்த்தீர்களா, இதற்கு முன் எங்கே தங்கி இருந்தீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரி பெயரைச் சொல்லி அங்கே வேலை பார்த்ததாக கூறினார். மேலும் அவருடைய சொந்த ஊர் மதுராந்தகம் பக்கத்தில் உள்ள ஒரு கிராமம் என்றும் கூறினார். அங்கே இருந்த ஒரு சில நிலப்புலன்கள் எல்லாவற்றையும் விற்பனை செய்து விட்டதாகவும் கூறினார். இங்கே அதைவிட கொஞ்சம் கூடுதல் சம்பளமும் போஸ்டிங்கும் சேர்த்து கொடுத்ததால் இங்கே வந்து விட்டதாக கூறினார். இந்த காலேஜில் வேலைக்கு சேர்ந்த போது ஒரு 6 மாதங்கள் வெளியே ரூம் எடுத்து தங்கியிருந்ததாகவும் இந்த இடத்தை தற்செயலாக பார்த்து பிடித்து போனதால் இங்கே வீடு வாங்கி வந்து விட்டதாகவும் கூறினார். பார்க்க போனால் அவருக்கு எப்படியும் என் அப்பாவின் வயது இருக்கும். தனிமையாக இருக்கும் வருத்தம் அவருக்கும் இருக்கும் என்று எனக்கு தோன்றியது. சரி சரி, அதுதான் இன்னும் நிறைய காலங்கள் இருக்கிறதே, போக போக பேசிக் கொள்ளலாம். இப்போது இருவரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்று சொல்லி விட்டு எனக்கு ஒரு வாழை இலையை போட்டு அதில் நான் வேண்டாம் போதும் என்று சொல்லியதை கூட கேட்காமல் நிறைய சாதம் வைத்து அதில் மட்டன் குழம்பு ஊற்றி பொரித்த கோழி துண்டுகள் நிறைய அடுக்கி கூடவே அவிழ்த்த முட்டை இரண்டையும் சேர்த்து வைத்து சாப்பிட சொன்னார். நான் சாப்பிட தயங்கியபடியே இருப்பதை கண்டவர் அவரும் டேபிளில் எனக்கு எதிரே ஒரு இலையில் சாப்பாடு போட்டுக்கொண்டு தானும் என்னோடு சேர்ந்து பேசிக்கொண்டே சாப்பிட ஆரம்பித்தார். நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தயக்கத்தை விட்டு சாப்பிட ஆரம்பித்தேன். சாப்பாடும் கூட மிகவும் அருமையாகவே செய்து இருந்தார். பேச்சுவாக்கில் அவர் என்னுடைய இலையில் வைத்திருந்த சாப்பாடு முழுவதுமே காலியாகி போனது. சாப்பிட்டு முடித்ததும் விடாமல் அவர் செய்து வைத்திருந்த மூளை பொரியலை சாப்பிட வைத்த பிறகு தான் விட்டார்.
முற்றுப்புள்ளி. நான் ஏதாவது ஒன்றை கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்தால் அவரை அழைத்து சாப்பிடக் கொடுப்பது வழக்கம் ஆனது. அவர் அடிக்கடி ஏதாவது ஒன்றை செய்து கொண்டு வந்து சாப்பிடக் கொடுத்து அன்பு தொல்லை செய்தார். அவர் அடிக்கடி சிகரெட் பிடிப்பதை பார்த்து இருக்கிறேன். என்னை பார்க்கிற போதெல்லாம் அதை மறைக்க முயற்சி செய்வதை நானே பார்த்து விட்டு அதெல்லாம் உங்கள் விருப்பம் என்று சொல்லி விட்டேன். அதுபோல வார விடுமுறை நாட்களில் தண்ணீர் அடிக்கும் பழக்கமும் இருப்பதை அவரே சொல்லி விட்டு நான் சிகரெட் தண்ணி என்று எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருப்பதைக் கண்டு ஆச்சரியத்துடன் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கும் போது ஆச்சரியமாக இருக்கிறது என்றார். நாளடைவில் சில நேரத்தில் என்னோடு உட்கார்ந்து கொண்டு அவருடைய வாழ்க்கையில் மனைவியுடன் நடந்த பழைய கதைகளை சொல்லுவார். நான் அவர் செய்து வைத்திருக்கும் சைடிஸை காலி செய்து கொண்டு இருப்பேன். ஒரு மாதம் கழித்து எங்கள் இருவருக்கும் இடையே நட்பு கொஞ்சம் அதிகமாக வளர்ந்த நிலையில் திடீரென பேச்சு வாக்கில் கேட்பது போல் அவர், ஏன் தம்பி உனக்கு என்ன வயதாகிறது என்றார். நானும் இப்போ தான் 23 முடிந்து 24 ஸ்டார்ட் ஆகி இருக்கிறது என்றேன். அதற்கு அவரும் அப்போ நீ மேரேஜ் பண்ணிக்க சரியான வயதுதான் என்றார். ஆனால் திருமணம் என்பது சாதாரண விஷயம் இல்லையே. அதற்கு என் மனதிற்கு பிடித்த நல்ல குணமான பெண்ணாக பார்த்து தேட வேண்டும். அந்த பெண்ணுக்கு என்னை பிடிக்க வேண்டும். அதோடு நிற்காமல் அவர்கள் வீட்டில் இருக்கும் எல்லோருக்கும் பிடிக்க வேண்டும். அதோடு அனாதையான தனக்கு யார் பெண் பார்த்து தருவார்கள், யார் தனக்கு பெண் தருவார்கள் என்று ஏகப்பட்ட குழப்பம் இருந்தது. ஆனால் அவரோ இந்த காலத்தில் எந்த பொண்ணுடா தம்பி மாமியார் மாமனார் கூட வாழ விருப்பப்படுறாங்க. எல்லா பெண்களும் தனியாக வாழணும், புருஷன் பொண்டாட்டி மட்டும் தனியா இருந்து கேம் விளையாட தான் நினைக்கிறாங்க. பொண்ணை பெத்தவங்க கூட மாமனார் மாமியார் நாத்தனார் பிக்கல் பிடுங்கல் இதையெல்லாம் இல்லாமல் அவங்க பொண்ணு தனிக்குடித்தனம் பண்ணணும்னு தான் ரொம்பவும் விரும்புறாங்க. அதனால் அதெல்லாம் உனக்கு இப்போ பிளஸ் பாயிண்ட் தான் என்று சொல்லி மோட்டிவேஷன் செய்தார். இறுதியில் நான் மறுத்தும் கூட கேட்காமல் நீ பேசாமல் இரு என்று சொல்லி அவரேதான் அவருடைய பணத்தை கட்டி ஒரு பிரபலமான மேட்ரிமோனியில் என் தகவல்களை பதிவு செய்து பெண் பார்க்க ஆரம்பித்தார். ஒவ்வொரு பெண்ணாக பார்த்து பார்த்து தேட ஆரம்பித்தார். ஒரு சில பெண்களை அவரே வேண்டாம் என்று தள்ளிவிட்டார். ஒரு சில பெண்களை எனக்கும் பிடிக்கவில்லை. இறுதியில் ஒரு பெண் கிடைத்தாள். அவள்தான் தற்போதைய என்னுடைய மனைவி மலர்விழி. அவளை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் காலம் முழுவதும் சொல்லிக் கொண்டே அவளுடைய பயோடேட்டாவை படிக்க ஆரம்பித்தேன். பெயர் மலர்விழி, ஊர் செங்கல்பட்டு, வயது 22, படிப்பு MSc chemistry, Valarmathi arts and science college.
ஆர்வம் கெமிஸ்ட்ரி துறை சார்ந்த லேப் அனாலிசிஸ், சமையல். பொழுதுபோக்கு சமையல், எம்பிராய்டரி ஒர்க் கற்றுக்கொள்வது, கார்டன் அமைப்பது. தகப்பனார் பெயர் துரைசாமி, தாயார் சுந்தரி. உடன் பிறந்தவர்கள் அண்ணன் தேவா வயது 26, அண்ணி நிர்மலா வயது 21. எதிர்பார்ப்பது படித்து நல்ல வேலையில் இருக்கும் குணமுள்ள மணமகன் தேவை. நான் தயங்கிக் கொண்டே இருப்பதைக் கண்ட சுந்தர் மலர்விழியின் பயோடேட்டாவை ஒருமுறை படித்து பார்த்து விட்டு உற்சாகமாக, அட விடுப்பா தம்பி, இது நம்ம செங்கல்பட்டு பொண்ணு, சொல்லப்போனால் என் பொண்ணு படிச்ச காலேஜில் படிச்ச பொண்ணு தான். எங்க வீட்டிற்கு வந்து போகும் அளவுக்கு பழக்கமான பொண்ணு தான். நான் இன்னைக்கு நைட் என் பொண்ணு கிட்ட பேசிட்டு இந்த பொண்ணு குடும்பத்தை பற்றி விசாரித்து விட்டு ஒரு நல்ல முடிவுக்கு வரலாம் என்றார். அன்றைய தினம் எனக்கு ஒவ்வொரு நொடியையும் கடத்துவது கஷ்டமாக இருந்தது. இரவில் தூக்கம் வரவில்லை. எப்போது விடியும், சுந்தரின் மகள் மலர்விழியின் குடும்பத்தை பற்றி என்ன சொல்லப் போகிறாளோ, சுந்தர் எனக்கு என்ன பதில் சொல்வாரோ என்று காத்திருந்து சரியாக தூங்க கூட இல்லை. மறுநாள் காலை விடிந்ததும் சுந்தரின் வீட்டை நோக்கி சென்றேன். சுந்தரின் முகத்தை பார்க்கும்போது அது சோகமாக இருந்தது. அதை வைத்து சரி, ரிசல்ட் நெகட்டிவ் என்று புரிந்து கொண்டு லேசாக சோகமாக சிரித்தேன். அதற்குள் அவர் தன்னுடைய முகத்தை சந்தோஷமாக மாற்றிக்கொண்டு, படவா என்ன பயந்து போயிட்டியா? நான் என் மகளிடம் பேசி விட்டேன். அவள் அவளைப் பற்றி நல்ல ரிசல்ட் சொல்லிவிட்டாள். கூடவே அவளே உன்னோட ஆள் கிட்ட பேசி உன் ஆளோட அப்பா நம்பரையும் வாங்கி தந்திருக்கிறாள். நாம் இப்போது அவரிடம் பேசி பார்த்துவிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணலாம் என்றார். சரி, இன்னைக்கு சாயங்காலம் வரை மட்டும் பொறுத்துக்கோ. நான் டைம் பார்த்து உன்னோட மாமனார் மாமியார் கிட்ட பேசிட்டு உன்னை பத்தி எடுத்து சொல்லி ஓகே பண்ண வைக்க முயற்சி பண்றேன் என்றார். என்னோட ஆள் மாமனார் மாமியார் என்ற வார்த்தையை கேட்டு என்னுடைய இதயத்தில் ஜில்லென்று குளிர்ச்சியான மழை தூறல் விழுந்தது. சாயங்காலம் வரை வேலைக்கு சென்று நேரத்தை கடத்தி விட்டு வீட்டுக்கு வந்தபோது சந்தோஷமான செய்தியோடு சுந்தர் எனக்காக காத்திருந்தார். ஆம், அவர் என்னுடைய ஆள் மலர்விழியின் அப்பா அம்மாவுடன் பேசிவிட்டு அவர்களிடம் பெண் பார்க்க வரச்சொல்லி சம்மதம் வாங்கி இருந்தார். என்னுடைய டீடைல்ஸ் எல்லாம் அவர்களிடம் கொடுத்து விட்டதாக கூறினார். அடுத்த வாரம் புதன் கிழமையன்று பெண் பார்க்க வருமாறு மலர்விழியின் வீட்டார் அவரிடம் கூறியதாக கூறினார். அவர் கூறியது போல அடுத்த வாரம் புதன் கிழமையன்று நானும் அவரும் மட்டுமே மலர்விழியின் வீட்டிற்கு போனோம். எனக்காக அவர் கல்லூரியில் விடுப்பு எடுத்துக்கொண்டு வந்தது என்னுடைய மனதை நெகிழ வைத்தது. போகும் வழியில் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை ஸ்வீட் கடையில் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிக் கொண்டு சென்றோம். மலர்விழியின் அம்மா அப்பா வாசலில் வந்து எங்கள் இருவரையும் வரவேற்றார்கள். வீடு நல்ல பெரிய வீடாக இருந்தது. வீட்டை வைத்து அவர்கள் நடுத்தர வர்க்கத்தை தாண்டிய கொஞ்சம் பணக்கார வர்க்கம் என்று தோன்றியது. அதன் பிறகு ஹாலில் அமர்ந்து பேச ஆரம்பித்தோம். மலர்விழியின் பெற்றோர் என்னை பற்றி கேட்டார்கள். நான் சிறு வயது முதலே நடந்த விஷயங்களை தெளிவாக கூறிவிட்டேன்.
அதற்கு அவர்கள் இருவரும் எங்களுக்கு உங்களுக்கு யாரும் இல்லை என்பதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் மகனைப் போலவேதான் நீங்களும். உங்களுக்கு வருங்காலத்தில் குழந்தைகள் பிறக்கும் போது நாங்களே எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்கிறோம். எங்களை பொறுத்தவரை எங்களுடைய மகளுக்கு மட்டும் பிடித்திருந்தால் போதும். எங்கள் மகனுக்கு திருமணம் ஆகி ஒரு வருடம் ஆகிறது. மருமகளுக்கு கூட பிறந்த இடத்தில் யாரும் இல்லை. ஆசிரமத்தில் வளர்ந்த பெண்தான் எங்கேயோ வெளியே பார்த்து என் மகளுக்கு பிடித்து இருக்கிறது என்று சொல்லி தனது அன்னையும் கூட்டிக் கொண்டு போய் காட்டி இருக்கிறாள். இவனுக்கும் பிடித்து இருந்தது என்றான். நாங்களும் ஆசிரம நிர்வாகியிடம் பேசி முறையாக திருமணம் செய்து வைத்தோம். இப்போது அவளும் எங்களுடைய மகளைப் போலத்தான் இருக்கிறாள் என்றார்கள். மலர்விழியின் அண்ணனும் அவனுடைய பங்கிற்கு என் கம்பெனியில் என் போஸ்டிங் பற்றியும் சம்பளத்தை பற்றியும் வேறு சில விஷயங்கள் பற்றியும் பேசினான். மலர்விழியின் அண்ணி நிர்மலா மட்டும் தான் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். அவளும் நல்ல கலராக மலர்விழியின் அழகுக்கு இணையான அழகோடு இருந்தாள். அவளுடைய விழிகள் என்னோடு ஏதோ சொல்ல வருவது போல தோன்றியது. ஆனால் எனக்கு தான் புரிந்து கொள்ள முடியவில்லை. அது சரி, பெண்கள் வாயை திறந்து பேசினாலே புரிந்து கொள்ள முடியாது. இதில் கண் செய்கையில் என்ன புரிந்து கொள்ள முடியும்? மலர்விழியின் வாயில் இருந்து சம்மதம் வருமா இல்லை என்னை அவளுக்கு பிடிக்காமல் போய் விடுமோ என்று நினைத்து திக் திக் நெஞ்சோடு காத்திருந்தேன். மலர்விழியின் அண்ணி நிர்மலா மலர்விழியை அவளுடைய அறைக்குள் இருந்து ஹாலுக்கு அழைத்து கொண்டு வந்தாள். மலர்விழி காஃபி ட்ரேயை கொண்டு வந்து அதை சுந்தரிடம் முதலில் நீட்டினாள். அவரை பார்த்ததும் சுந்தர், அங்கிள் எப்படி இருக்கீங்க? உமா நேற்று வீடியோ காலில் பேசினாள். அப்போ தான் நீங்க தான் எனக்கு மாப்பிள்ளை பார்த்து இருக்கிறதா சொன்னாள். சுந்தரும் அது தானேம்மா பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் என்று சொல்லி விட்டு இதுதான் பையன்மா, அவனுக்கு முதலில் காஃபியை கொடுக்காமல் ஏதோ நான் தான் பொண்ணு பார்க்க வந்த மாதிரி எனக்கு காஃபி கொண்டு வந்து தர்றே ஹா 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 என்று சொல்லி சிரித்து கொண்டே அவள் என்னிடம் ட்ரேயை நீட்டியதும் டேய் காஃபியை எடுத்துக்கோடா என்றாள். மலர்விழி மீதமிருந்த காஃபி டம்ளர்களை தன் வீட்டினருக்கு கொடுத்து விட்டு ஷோபாவில் அவளுடைய அம்மா அப்பா இருவருக்கும் இடையே அமர்ந்து கொண்டாள். போட்டோவில் பார்த்ததை விட நேரில் பச்சை கலர் பட்டு புடவையில் இன்னும் பேரழகாகவே இருந்தாள். அவள் என்ன சொல்லப் போகிறாளோ என்று நான் பதட்டத்துடன் அமர்ந்திருந்தேன். சுந்தர் அவளிடம் என்னம்மா பையனை பிடித்து இருக்கிறதா என்று கேட்டதற்கு அவள் ஒருமுறை சுந்தரையும் என்னையும் பார்த்து விட்டு வெட்கத்துடன் தலையை குனிந்தபடி என்னை அவளுக்கு பிடித்திருப்பதாக சொன்னாள். அவனுடைய பெற்றோரும் அதை கேட்டதும் பெண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடித்திருப்பதால் எங்களுடைய உறவினர்களிடம் கலந்து பேசிவிட்டு அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்றார்கள். அபாரம் எங்களுக்கு திருமணம் நடந்தது. நானும் இப்ப என்னுடைய குடும்பத்துடன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இப்படி அவர் எனக்கு பெண் பார்த்து கல்யாணம் செய்து வைத்ததற்கு முக்கிய காரணம் சொல்ல மறந்து விட்டேன். காரணம் அவரும் என்னுடன் கேம் விளையாடினர். அதனால் தான் எல்லாம்.